புத்தகத்தை குனிந்து மடிக்கும் போது வருங்கால தலைமுறை நிமிர்ந்து நிற்கும் என்பதற்காக நாம் அவருக்கு தெரியாதவனுக்கு நிகழ்காலம் நிகழ்காலம் தெரியாதவனுக்கு எதிர்காலமே இல்லை ஒருவன் நிகழ்காலத்தை குனிந்து தேடுகிறான் என்றால் எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்குத்தான் இந்த புத்தகத்தை நம்முடைய ஐயா இப்படி தொடங்குகிறார் நான் ஒரு ஏழை விவசாயி மகன் எனது முன்னவர்கள் எங்கள் மூதாதையரின் வறண்ட நிலத்தில் அது ரொம்ப அந்த வார்த்தையை கவனத்துறை வறண்ட நிலத்தில் உழுதுவதைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் எந்த வறுமையிலும் தன்னுடைய கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு இருந்ததில்லை தூர தேசத்த மனிதர்களை அவர்கள் ஒருபோதும் சந்தித்ததில்லை பேசுகிற தாய்மொழி தவிர பிறமொழி அவர்கள் அறிந்ததில்லை அந்த வழியில் வந்தவன் தான் நான் மேலும் மேலும் உயரே செல்ல வேண்டும் என்ற தாக்கத்தில் தாகத்தில் என்னுடைய கிராமத்தை விட்டு வெளியேறினேன் என்னுடைய நாட்டை விட்டும் வெளியேறினேன் அங்கே உலகெந்தும் நடந்த பல்வேறு மாநாடுகள் கருத்தரங்குகள் எனக்கு வந்து ஒரு புதிய உலகத்தை பார்ப்பதற்கான மகத்தான ஜன்னலை திறந்துவித்தது அதன் மூலமாக ஒரு தொடுவானத்தை அழகான தொடுவானத்தை நான் பார்த்தேன் என்று சொல்கிறேன் அதிலிருந்துதான் இந்த புத்தகத்தின் வாசல் திறக்கிறது அதிலே வாழ்த்துறை இருந்த பெருமக்கள் பேரின் சாழ்க்கை என்கிற ஒரு பெருந்தகை மருத்துவ பெருமகன் நம்முடைய ஐயா பற்றி குறிப்பிடுகிற போது அறுவை வந்து அமெரிக்க நுண்துளை இந்த அறுவை சிகிச்சை அதை இறைப்பை குடல் நோய் இதற்கான அறுவை சிகிச்சை நான் தலைவராக இருந்தேன் அப்போது துணைத் தலைவராக இருந்தேன் ஆனா அப்போது யாரெல்லாம் இந்த அறுவை சிகிச்சையில் சிறப்புற செய்கிறார்களோ அந்த காணொளிகளை பார்த்து அதை மதிப்பீடு செய்வது என்னுடைய பணி நான் அப்படி பார்க்கிற போது ஒரு காணொளி மிக எளிதாக இந்த நூல்களை அறுவை சிகிச்சையை கையாண்டு செய்திருந்ததை நான் பார்த்தேன் ஆனால் அது கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தது நான் அப்படி ஒரு பேரை அதுவரை கண்டதே இல்லை கேட்டதும் இல்லை அது இந்தியாவில் எந்த பகுதியில் இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது ஆனால் அந்த மருத்துவரின் பெயர் பழனிவேலு என்று இருந்தது அதற்கு பிறகுதான் நான் இந்தியாவிற்கு பலமுறை வந்தேன் கோயம்புத்தூர் வந்தேன் அவர் நேரடியாகவே அந்த அறுவை சிகிச்சை செய்கிற இதை பார்க்கிற ஒரு பெரும் வாய்ப்பை பெற்றேன் தேர்ந்த தன் கைகளால் அவர் அந்த அறுவை சிகிச்சை செய்வதை பார்ப்பது ஒரு பேரற்புதம் என்று பதிவு செய்திருக்கிறார் அதற்கு பிறகு வி என் ஸ்ரீகண்டே என்கிற ஒரு அவர் ஒரு மருத்துவமேதை ஒரு ஓட்டப்பந்தய வீரன் அப்போ நல்ல முதல்ல நல்ல நடைப்பயிற்சி செய்யணும் உடலை தகுதிப்படுத்திக்கணும் பிறகு நூறு மீட்டர் ஓடும்போது ஒரு குழி பாய்ச்சல் போல ஓடணும் பிறகு தொடர் ஓட்டம் மாரத்தான் ஓட்டம் நீண்ட தூர ஓட்டம் ஓடும்போது அதற்கு தன் திறனை தன் ஆற்றலை முழுமையாக செலவித்து விடாமல் தேக்கி வைத்து ஓடணும் அது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணருக்கு தேவையான அத்தனை அது அத்தனையும் மருத்துவர் பள்ளிவேல் அவர்களிடத்திலே இருந்தது என்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கர்நாடகாவில் கர்த்தரங்களை வந்து இந்த நூல்துளை அறிவி சிகிச்சை லேப்ராஸ்கோபி இதை பற்றி அறிவி சிகிச்சையை ஒருத்தர் பேசினாரு இது வந்து ரொம்ப ஆபத்தான நவீன முறை இதை வந்து தேவையில்லாமல் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறாருங்கிற கடும் கண்டனம் இங்கே எழுந்தது ஆனால் இது நிகழ்ந்து சரியாக பத்து ஆண்டுகளில் அறுவை சிகிச்சை உலகத்தை பெரும் தாக்கத்தை தன்மையப்படுத்தி கொண்டிருந்தது இந்த லேப்ரஸ்கோப்பி இந்த நுண்தலை அறுவை சிகிச்சை முறை தன்மையப்படுத்திடுச்சு உலகத்தை அவர் அதே வந்து பல அறுவை சிகிச்சை பார்க்கும்போது எனக்கு தெரியாதப்போ ஒரு ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞன் இந்த அறுவை சிகிச்சை முறையில் தென்னிந்தியாவிலிருந்து கோயம்புத்தூரிலிருந்து வந்து ஒரு அசாத்திய சாதனையை படைத்து உலகத்தே தன் மொத்தம் திரும்புகிற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவான் என்று நான் அப்போது கனவிலும் நினைக்கலைங்கிறேன் நம்முடைய மருத்துவர் பழனிவேல் அவர்கள் நம்முடைய தமிழ் அறிவியலின் அடையாளங்களாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் ஐயா மைன்சாமி அண்ணாதுரை ஐயா மைன்சாமி அண்ணாத்துறை சந்திராயன் திட்டக்குழுவினுடைய இயக்குனர் திட்டத்தினுடைய இயக்குனர் அவர்கள் அவருடைய இந்த நூல் என்பது வருங்கால தலைமுறை வாசித்து நேசித்து ஒரு வழித்தடமாக ஒரு வாழ்க்கையை உதாரணமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று நாள்தோறும் கற்பது புதிது புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற பேரார்வம் தம்முடைய நம்முடைய பண்பாட்டின் வேலை மறக்காமல் இருப்பது மக்களின் சேவை குறித்தே அதிகளவன் சிந்திப்பது இதையெல்லாம் பழங்குகளின் பெருமைமிக்க அடையாளங்கள் என்று சொல்கிறார் இந்த நூலிலே அவர் பதிவு செய்திருப்பது தன் வாழ்நாளில் அவர் சந்தித்த நெருக்கடிகளையும் உழைத்து உயர்ந்த உயரத்தையும் மக்களின் எளிய மொழியில் பதிவு செய்திருக்கிறார் என்று ஐயா மகிழ்ஷா மண்ணா அவர்கள் இந்த நூலை பற்றி குறிப்பிடுகிறார் அதையும் தாண்டி கவிதை நடையில் ஐயா சொன்னதெல்லாம் வந்து சில வரிகளில் சில வார்த்தைகளை சில பக்கங்களில் படிக்கும் போது நாம் போகும் அப்படி பல பக்கங்களில் நான் உறைந்திருந்தேன் அதிலே அவர் ஐயா சொல்லுகிறாங்க ஒரே மாதிரி தான் ஒரே மாதிரி தினந்தோறும் அதே தான் ஆனால் நோயாளிகள் ஒவ்வொருவரும் புதியவர்கள் என்கிறார் சிகிச்சை முறை கொண்டுதான் அந்நோயாளிகள் புதியவர்கள் இது அழுகு தட்டுமா என்பது அழுத்து தட்டக்கூடிய ஒன்று என்று நான் எப்படி சொல்வது முழு ஈடுபாட்டோடு செய்தேன் முழு ஈடுபாட்டோடு இந்த பணியை செய்தேன் என்னுடைய கால சிறகுகள் மிக வேகமாக பறந்தது உயிரை பறந்தது அதனுடைய சிறகுகளின் நீளம் அந்த சிறகுகள் மிக நீளமானது மிக வலிமையானது புத்துணர்வு தரும் காற்றின் திசையில் நீளவாணில் பறக்குகிற போது களை ஏற்பட வாய்ப்பு எது அப்படி செய்கிற தன் வேலையை முழு ஈடுபாட்டோடு செய்கிற ஒரு பெருந்தகை ஒரு சேவையாக நடத்தி செய்கிற பெருந்தகை நம்முடைய பள்ளியுடன் அவர் படித்து இந்த இடத்திற்கு நாம் ஒரு சாதனையாளரை பார்க்கும் போது பொறாமைதான் வரும் இந்த சாதனையை நின்று பார்க்கும்போது காஞ்சி பெரியவர் ஒரு சொல்கிறார் ஒருவன் சாதனை பார்த்து பொறாமைப்படாதே சாதிப்போக்கு அவன் கொடுத்த வேலை அவன் பட்ட வேதனை அவன் பட்ட துயரங்கள் துன்பங்கள் கஷ்டங்களை ஒரு தடவை பார்த்தீர்கள் என்றால் பொறாமை வராது பெருமைதான் வரும் என்று படிப்பதற்கு ஒரு மகன் போராட்டம் பெரும் போர் செய்திருக்கிறது அப்படிதான் பெரும் போர் பதினேழு வயதில் எட்டாவது சேர்ந்திருக்கிறது என்னிடத்திலே நேரே சொன்னார் அந்த புத்தகத்திலே பதிவு பதினேழு எட்டாவதில் சேர்ந்து ஒரு மகன் வறுமை அதை தாண்டி உலகத்தில் கற்பிப்பதற்கு ஆகச் பல்கலைக்கழகம் எதுவும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் வறுமை அந்த வறுமைதான் இவ்வளவு பெரிய மேதையை ஒரு மருத்துவத்துறை ஒரு பல்கலைக்கழகத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்றால் அது அந்த வறுமைதான் தான் எவ்வளவு தூரம் உயரை வந்தாலும் தாம் பிறந்து வளர்ந்த அந்த குடிசை வீட்டை இன்று வரை பராமரிக்கிற ஒரு மகத்தான மனிதன் மரம் உயர்ந்திருக்கும் பூக்கள் போத்திருக்கும் காயிகள் காய்கள் இதைத்தான் நாம் பார்ப்போம் ஆனால் அதற்கு நீர் கொடுத்து உயிர் கொடுத்து தாங்கி நிற்கிற வேர் எவர்களுக்கும் தருவதில்லை நாம் அதுக்கு நன்றியும் பாராட்டுவதில்லை ஆனால் மரம் மறப்பதில்லை பூக்களை அதை வேகில் தும்பி நன்றி செய்து கொண்டேன் அப்படித்தான் உங்கள் ஐயா பள்ளிகளுடன் நன்னை உருவாக்கி படிக்க முடியல பள்ளிக்கூடத்து வாய்ப்பு இல்ல மலைசியால கல்வி இங்க தொடர முடியல இப்ப என்ன செய்யறது தெரியல அந்த நேரத்துல வையா முகங்கிற ஒரு ஆசிரியர் அது நல்வாய்ப்புன்னு சொல்லுது அது இஷ்டம் நம்ம நல்வாய்ப்பு எதிர்பாராத நல்வாய்ப்பு திடீர்வா அது ஒருத்த இடம் இருந்துட்டு தானா அந்த வாய்ப்பை உனக்கு அல்லாம இருக்கேன் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்க தெனோ வந்து பள்ளிக்கூட நின்றுட்டு இருக்கேன் உனக்கு ரெண்டு தொடரு நீ நிறைய சாதிப்பாய் நான் நம்புறேன் அப்படின்னு சேர்த்துக்கிறேன் அதில சிக்கல் சட்டப்படி மலேசிய கழிவுமுறைக்கு நமக்கு நிறைய மாறுபாடு இருக்குது அது சொல்லாமல் சேர்த்தது குற்றம் சட்டப்படி தவறுனா அதையும் மீறி வையாபரியங்கிற ஒரு மகத்தான மகன் இந்த மானுடரின் வாழ்க்கையில் ஒரு விளக்கையை எடுத்து வைக்கிறார் சேர்த்துருது ஸோ அதுலருந்து படிச்சு எல்லாம் சில பேர் நிறைய மதிப்பெண் பெற்றால் மருத்துவக்கல்லி இருக்க முடியல அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன் மாதிரியாக இருக்கிறேன் தாக்கத்தை ஏற்படுத்தாள் அதில் குறிப்பா நிலத்துக்கு மதில் வேண்டி போடணுங்கிறதுக்காக உடைக்கும் போது கல்லில் கையில் அடிப்பது அது இருந்தது அது பிரச்சனையாகும் நமக்கு ஒரு மரம் இருக்குது நம்ம மண்ணில் நம்ம முன்னோர்களுக்கு எது ஒன்றையும் சோசியம் கேட்கணும் குறியாக கேட்கணும் அப்படின்னு அப்படி தான் தங்கச்சி தனலட்சுமி அவங்க இழந்துடுறாங்க ஐயாவை மரம் தூத்துட்டு பூண்டி காட்டாமல் இதுக்கெல்லாம் நேரங்களெல்லாம் பார்க்கணும் போக போகிறாங்க குறி பார்க்கணும் போகிறான்னு சொன்னால் போகக்கூடாது போகணும்னா போகணும் அப்படி தன் தங்கையை இழந்துறாங்க இதுக்கும் அதே மாதிரி கைக்கு இதெல்லாம் போய் இதெல்லாம் மருத்துவர்கிட்ட போகலாம்னு புரி சொல்லுதுன்னு சொல்லி கட்டை போட்டு நீடித்தாங்க தாங்க முடியல அப்ப தன்னுடைய மாமா சின்னச்சாமியை அந்த அவரை கூப்பிட்டு தன்னுடைய மாமா தொடச்சாமியை கூப்பிட்டு அவரை வந்து நாமக்கல்ல இருக்கிற மருத்துவ காளியப்பன் போய் காட்டுகின்றது அந்த காளியப்பன் தான் பெரிய திசை திசைக்காரரை மாற்று அவருடைய உருவத்தோற்றம் தோற்றம் பிறந்த எந்த அளவுக்கு பண்ணிக்கிறார் பிறகு வெள்ளை உடை முகத்தில் ஒரு முடியில் முழுக்க சவரம் பண்ணியிருக்கிறார் கைவிரல் எல்லாம் ஒட்ட வைக்கிறார் அந்த காலனி பல பல இதையெல்லாம் இதெல்லாம் அந்த கொஞ்ச நேரத்தில் அவ்வளவு கவனிச்சு அவ்வளவு தனத்தை வாங்கி அந்த கணத்தில் தொங்கவிட்ட அந்த டெட்டாஸ்கோப் இதெல்லாம் பார்க்கும்போது இவரை மாதிரியே நாமும் ஒரு நாள் மருத்துவராக இருந்த அந்த கனவு அது அது ஒரு பெரிய தாக்கத்தை அவர்களை ஏற்படுது அதை வந்து மருத்துவ கனவா அது தெரியும் உங்களுக்கு வந்து அவர் பெரும்பாலும் ஒருத்தர் அதில் படிக்கிறதுக்கு அதில் என்னென்ன கடைசியாக சிபாரிசு கொடுத்து மருத்துவக் கல்லூரியில் மதிப்பெண்ணை வச்சு தனக்கு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்குன்னு நினைச்சா சிபாரிசு அதில் தான் சேர்த்து கொண்டிருக்கிறார் தனக்கு சிபாரிசு பண்ண யாரும் இல்லை என்ன ஏழு தனக்கு எந்த புண்பலம் இல்லை அரசியல் பின்பலம் இல்லை பொருளாதார ஒன்றும் அப்ப என்ன செய்யலாம்னா தன்னுடைய மாமா தொலைச்சாமி தான் மறுபடியும் போய் தருறாரு அவரை போய் பார்க்கும்போது அவர் ஐயா சிலமொழி சொல்ல பணவர்கள் சொல்கிறார் தமிழ் பேரறிஞர் அவர் உங்களுக்கு தெரியும் அவர் அவரு வந்து சொல்றாரு நீ போய் மாரப்பாக்கம் போய் பாரு அவர் விடுதலை போராட்டத்தை ஈ அவரை போய் பார்த்தா அவர் சொல்றாரு நான் வயசாகிட்டு வச்சு என்னை யார் மதிப்பா நான் யாரை போய் பார்க்கறதுன்னு நல்ல சொல்கிறார் இருந்தாலும் அவரை சரிப்பா பாப்பம் என்று கூட்டிகிட்டு போய் சந்திக்கிறாங்க சந்திக்கும் போது அவர் விடுதலை போராட்டினால அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற நம்ம ஐயா பேராசிரியர் அன்பழகன் அவர்களை போய் சந்திக்கிறாங்க அவரு என்எஸ்எஸ் இதில எல்லாம் சான்றிதழ் வச்சிருக்கியான்னு கேட்கிறார் அப்ப அந்த ஐயா மாரப்பக்கம் இவர் தான் எல்லாம் அவர் வந்து இந்த இல்லை வேளாங்காட்டு ராமசாமி அவர் தான் கூட்டிட்டு போகிறார் அவர் தான் தியாகி அவர் போய் என்ன சொல்கிறார் நான் சிற்றூரில் இருந்து படித்தவன் அதனால் படிப்பை தவிர வேறு எதுலையும் கவனம் செலுத்த முடியல அதனால் இந்த மாதிரி கூடுதல் தகுதி சார்ந்ததில் அவன்கிட்ட இல்லைன்றான் சரி நான் பார்க்குறேன்ட்டு எப்படியோ ஒரு வழியாக அவர் வந்து சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஆனால் அப்பவும் அதில் எந்த மகிழ்ச்சியும் அவர் ஏன்னா நான் படித்து பெற்ற மதிப்பெண்ணுக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பு ஒரு மனிதன் மும்மொழிந்ததற்காக சிவாசனாக கிடைக்கிறாங்க சினம் கோவ ஆற்றம்தான் மகிழ்ச்சி படிச்சு மருத்துவராகி உடல்நோய் இதற்கான அறுவை சிகிச்சை இந்த நுண்துறை அறுவை சிகிச்சை உலக புகழ் பெற்ற மருத்துவராகிறா இருக்கிறார் அதுக்கு ஒரு இடம் அங்க ஒரு ஒருத்தர் வர்றாரு மருத்துவர் ரங்கபாஷிங்கிறது அவர்தான் அதுல மிகச்சிறந்த நிபுணர் இருக்கிறார் மேதையா இருக்கிறார் அவர்கிட்ட இருந்து அழைப்பு இந்த மோகன் வேலு மோகனவேல ஒரு கூப்பிட்டு வா சந்தி வைக்கும்போது அவர் சொல்கிறார் நீ வந்து பள்ளி வேலு இப்போ இதுக்கான இந்த இது எனக்கு தான் வந்துருக்காதனால இல்ல உனக்கு ஆர்வம் இருக்கு நீ சேர்ந்து படித்தா நல்லா இருக்குன்னா நான் எப்போ சேர்ந்தோன்னு சேர்ந்துடு ஆனால் படித்த படிப்பு வந்து வேலை செய்து இருக்கிற போது இப்போ திடீர்னு மேற்படிப்புனால் அதுக்கு உரிய ஊதியம் கிடைக்கிறது முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் அதை வச்சு குடும்பத்தினோட தான் திருமணம் ஆயிடுச்சு மாமனார் தனியாக ஒரு சிறு மருத்துவமனை கட்டி கிள்ளி அதுல இருந்து நீ பார்க்கணும் போது அது தான் ஆனாலும் சொன்னாரு நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன முடிவு பண்ணிட்டீங்க நீங்கள் படிக்கிறதுனா இதாக நான் படிக்க போறேன் உடனே சரி நீங்கள் சரியான தான் செய்வீங்க போங்க அந்த மாதிரி மாமனார் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் நமக்குலாம் அப்படி கிடைக்க மாதிரி தெரியல அது அதுக்கப்புறம் ஒரு இதில் மேதையாகி வருது அது ஐயா சாதனை என்று நான் பார்க்கறது வாழ முடியாத தாய்நாட்டை விட்டு வெளியேறி மலாய்க்கே அன்றைய மலாய் இன்றைய மலேசியா நம் மக்களெல்லாம் அங்கே இருக்கிற ரப்பர் தோட்டத்தை உருவாக்கிய கடும் உழைப்பை குட்டி அந்த ரப்பர் தோட்டத்தில் கொடி தொழிலாளியாக போய் நம் மண்ணின் மக்கள் உழைக்கிறார்கள் அந்த கொடி தொழிலாக சிறுவனாக அந்த இடத்தில் இறங்கிய ஒரு மகன் அந்த ஆங்கிலேயர் இடத்திலே வெள்ளையர் உழைத்தோம் ஆளுகையின் கீழே அடிமை கோடியாக வேலை பார்த்தோம் பிறகு அதே நாட்டில் புகழ்பெற்ற கல்லாசி விருதை வாங்கி அதே மண்ணிலே வெள்ளக்காரர் மகையிலே அவர் நாட்டிலேயே மருத்துவத்துறையில் சாதிச்சு கல்லாசிப்புங்கிற விருதை வாங்குகிற அளவு உயர்ந்திருக்கிறான் என்றால் இதை விட சாதனை என்ன இருக்க முடியும் என்பதை எல்வார்த்த தமிழ்ச்சி அதை வாங்கும் போது அவருக்கு நினைவு இந்த விருதுக்கான விதை எங்க இருக்குன்னா வையாபுரிங்கிற ஒரு ஆசிரியர்கள் தான் அந்த ஆசிரியரை தேடி வந்து அவருடைய அன்பையும் மதிப்பையும் பரிமாறிக்கொள்கிறதெல்லாம் வந்து அதை படிக்கும்போது நெய்லாமல் நீங்கள் கிடக்க முடியாது ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு முன்னு உதாரணம் அதில் அந்த கூலியாக மலேசியாவில் வேலை செய்யும்போது ஒரு நாலாம் வகுப்பு படிக்கிற சீரான் அப்போ எல்லாரும் வாரம் ஒரு முறை கூலி வாங்கப்படும் அந்த தோட்டத்தை நிர்வகிக்கிற துறை என்று அழைக்கப்படுகிறார் அவனுக்கு கூலி கணக்குப்பிள்ளை வேலை செய்கிறவர்கள் எல்லாம் கிராணி என்று அழைக்கப்படுகிறார்கள் அந்த கணக்கு பிள்ளைக்கு மூத்த கூலிகள் நம்முடைய கூலிகள் நம்முடைய ஆட்கள் அவர்களுக்கு வேலை செய்வது வந்து கங்காணி என்று அழைக்கப்படுகிறார்கள் தன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் கூறிவிடுகிறது காணியம்மா போய் எல்லோருடன் போய் அந்த கூலியை வாங்கி வா என்று வாங்கும்போது போது அந்த துறை காசே கொடுத்துக் கொண்டிருக்கிறார் இவர் காலை விரைத்து வைத்து இடுப்பில் இடுப்பிலிருந்து வைத்துக் கொண்டு முறைத்தவரை பார்த்துக்கொண்டே நிற்கிறார் ஒரு சிறுவன் திமராக நிற்கிறானே என்று அவர் அவர் பார்க்கிறான் வெள்ளக்காரத்துறை கால எழுதுற கையெழு அவர் எடுக்கல அப்படியே பார்த்தபடியே இருக்கிறாரு அந்த நேரத்தில் ஒரு மின்னல் போல ஒரு சின்ன பின்னிகள் பிள்ளைகள் ஐயா பள்ளி வளவர்கள் பார்வையிட்டார் அவங்க குடியிருக்கிற பக்கத்துலதான் அவருடைய குடியிருப்பு இருக்கிறது அந்த துறையோட தான் அவன் அப்பப்போ இந்த தீவாவளி கோயில் திருவிழாக்களா வந்து சில்லறை காசுகளை அள்ளி வீசுவது அவருடைய வழக்கம் அவருடைய பொழுதுபோக்கு இந்த எல்லாம் பாய்ந்து ஒருவர் ஒருவர் நீத்துக் கொண்டு குழிதலை பிறண்டு எடுக்கிறது வழக்கம் அந்த இடத்துல ஒரு சிறுவன் யோசிக்கிறான் அப்படி பார்க்குறாங்க எதுக்கு இந்த காசை வீசியும் அதையே இந்த குழந்தையெல்லாம் பிறண்டு புழுதியில பிறண்டு எடுக்கணும் அடிச்சு பிடிச்சி எடுக்கணும் அவன் மரியாதையா தண்ணியமா கையில கொடுக்கலாமே இவன் அதை செய்யல அப்படிங்கிற கேள்வி இருக்கு அந்த கேள்வி அந்த கோபம் அப்படியே கருத்து இருக்க நீத பெரியவன் கிடையாது இது ஒரு கோயில் திருவிழா நீ காசு கொடுத்து விட்டேரிய இது இது எங்க அம்மாவுடைய உழைப்புக்கான கூலி அதை கேட்கறது நான் அவங்க கையெட்டி கூலி குறிக்க நிற்கணும் இப்படிதான் நான் நீ பேருந்து எடுத்துலேருந்து கையெழுது இந்த திமிர் இந்த நிமிர் இது இருந்து வருது எங்கிருந்து பரம்பரை மரபின் நீச்சி பரம்பரை ரத்தம் ஐதரடி மைசூரை தலைமையாளராக கொண்டு ஆளுகிற போது இங்கே இருந்து கப்ப வசூலித்துக் கொண்டு போகிறார்கள் கப்ப வசூலித்துக் கொண்டு போறவர்கள் நம்மவர்கள் தான் நம்முடைய வீரர்கள் குதிரையை போய் கொண்டிருக்கும் போது ஒரு சிறுவன் வருகிறான் இளம் வயது சிறுவன் நீ சிவன மலைக்கின்றான் அரிசி நிறுத்தி வாங்கின கப்பத்தை என்ற கொடுங்க அடிச்சு பறிக்கிறார் சண்டைக்கு தோகடிச்சு கப்பத்தை பறிக்கிறார் காசு ஏன் நிலத்துல நிரடா உனக்கு கப்பம் போறது ஏன் நாங்க இங்க போய் மன்னர் கேட்டா என்ன பதில் சொல்றது போடா போய் சென்னி மலைக்கு சிவன் மலைக்கு இடையில சின்ன சின்னமலை பயிற்சி சொல்றா அந்த போய் அவங்க சொன்ன அவங்க எத்தனை பேரு ஒருத்தர் என்ன வயசு பத்தொன்பது வயசுனா பயன்பட்டான் பத்தொன்பது வயசு அவங்க பேர் அடிச்சுட்டாங்க அந்த பரம்பரை வீரம் அந்த ரத்தம் வந்து அவங்க அவன் வெள்ளக்காரனா இருந்தாலும் கொள்ளக்காரனா இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் எவ்வளவு இல்லைன்னா ஒரு ஏழை விவசாயின் மகன் மருத்துவத்துறையில் சாதிச்சத பேசிக்கிட்டு ஒரு ஏழை விவசாயின் மகன் மன்னராயின் மண்ணை தகுதியை பெற்ற நமது பாட்டன் சின்னமலையின் மரபு வந்து ஒரு மருத்துவத்தை ஆளுங்கிற மருத்துவராகிற மையா வர வர முடியாதா என்ன சொல்லுங்க அதற்கு பிறகு ஆன்மை திறம் தீரம் இதையெல்லாம் நீங்க பார்க்க முடியும் திருப்பி கண்ணூரியில் படிக்கும் போது சுற்றுலா நண்பர்களோடு பேருந்தை ஒருத்தனர் வயது முதிர்ந்தவர் மெதுவாக செல்கிறார் ஒரு நிதானமான வேகத்தில் மித வேகத்தில் நண்பர்களுக்கெல்லாம் இது வேகமா போகணும் இருந்து அடி போட்டா தான் ஓட்டுவான் ஏ வார்த்தை அளந்து பேசி அளந்து பேசி சாலமன் விட்டர்னு நம்ம கல்லூரியில் மற்றொரு அவருடைய தாய் தெரியுமா நம்முடைய கல்லூரியில் மகளிர் விடுதியிலே தூய்மை பணியை செய்கிற ஒரு தொழிலாளி சால்மன் மருத்துவருடைய தரம் குறைந்து போயிட்டார் நீ எப்படி மதிப்பிடுவா பேசுவின் வயது ஒப்பானவர் நாம் போய் சேர்க்க வேண்டும் என்று ஓட்டிச் செல்கிறார் இதே ஓட்டுல உன்னுடைய தந்தையாக இருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் வேற யாராவது ஒருவன் பேசியிருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் என்று கேள்வி கேட்கிற அந்த என்ன சொல்றது அந்த மான்ட நேயம் இதிலே திரைப்படத்தில் பேசுறது அவன் கதாநாயகன் அவன் நிழல் கதாநாயகன் நம்முடைய ஐயா நிஜ கதாநாயகன் என்பதே அந்த பார்க்கணும் எந்த வழித்தடத்திலையும் அவர் தடம் மாறவே கிடையாது இன்னொரு விருது ரோமன்ல அந்த அமைப்பினுடைய தலைவர் அவர் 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 ஜான் அவர் துணைத் தலைவர் கட்டுரைகளை மருத்துவ கட்டுரைகளை அதுல விருதுக்கான கட்டுரைகளை தேர்வு செய்வார்கள் அதுல அவரை சந்திக்கிற நம்முடைய மருத்துவர்கள் எல்லாம் சொல்றாங்க பழனி நீ எப்படியாவது சிறப்பாக செஞ்சு இந்த விருதை பெற்று ஒட்டுமொத்த நம்ம நாட்டுக்கு இந்த பெருமையை சேர்த்து அப்படின்ட்டு அதுக்காக தனி கவனம் செலுத்தி இந்த கட்டுரையை அறிய தாக்கல் செஞ்சிருந்த அது பல கட்டுரைகள் மீது அதுல ஒன்றை தேர்வு செய்கிறார்கள் அப்ப ஜான வந்து எடுத்து அறிவிக்கிறார் விருதுக்கான கட்டுரையை நாங்கள் தேர்வு செய்துக்கிட்டோம் அப்ப எல்லாரும் அவளை எதிர்பார்த்துருக்கும் போது அரங்கு முகமைக்கு இதே மாதிரி அமைதியாக அப்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்கிறார் அந்த கட்டுரை வந்திருக்கிற பழனிவேல் அவர்களுடைய கட்டுரையை நான் விருது ஐயா அவர்கள் கைதற்றுகிற கையை பார்க்கிறார் கைதற்றுகிறார்கள் இந்த கைதான் இரவுகள் மாறாமல் நிலத்தில் உழைத்த கை இந்த கைதான் தொலைதூரத்தில் இருக்கிற சந்தைக்கு கூடை சென்ற கை படிக்கும் போது யாருமே தன்னுடைய பிற்காலத்தை யாருமே இந்த ஆனால் இன்னைக்கு உலகத்தின் உயரிய அங்கீகாரத்தை பெற இருக்கிறது இந்த கை இந்த கைதான் இந்த கைதான் தேர்வு எழுத விடாமல் விரட்டி அடிக்கப்பட்ட கை இந்த கை தான் பள்ளிக்கூடத்தில் படிக்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டு கூரை வீட்டில் உட்கார்ந்து தங்க தவித்துக் கொண்டிருந்த கை இந்த கை தான் உலகத்தின் உயரிய அங்கீகாரத்தை பெற இருக்கிறது இந்த கை தான் அந்த மதில் சுவர் அமைக்கும் போது கட்டளை எடுத்துட்டு போகும்போது விரல் அடிபட்டு காயம் பட்டும் அந்த விரல் வழங்கிறது இன்னும் ஐயாவுக்கு விரல் வழங்கிட அதை சொல்றார் அப்படி காயம்பட்டு உரிய மருத்துவம் கிடைக்காமல் வளைந்த விரலை கொண்ட இந்த கைதான் இன்று உயரிய அங்கீகாரத்தை பெறப்படுகிறது உடல்நிலை அந்திம காலத்தில் இந்த தந்தை சரியாக கவனிக்க முடியாமல் வேலையின் காரணமாக சரியாக கவனிக்க முடியாமல் கைவிட்ட கை இந்த கைதான் இந்த கைதான் உலகத்தின் மிக உயர்ந்த விருதை வர இருக்கிறது என்று உயரும்போது நீங்க கலங்காத மனிதங்க முடியாது அவர் வந்து ஏன் இவ்வளவு ஈடுபாடு இருக்கிறதுனா நம்மல்ல ஒருத்தர் நம்மல்ல ஒருத்தர் அவருடைய சாதனை என் சாதனை உங்கள் சாதனை நம்ம ஒவ்வொருவருடைய சாதனையாக இருப்பதால் தான் நமக்கு இவ்வளவு இனந்தறியாத மகிழ்ச்சியும் குறிப்பும் பெருமையும் இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு பெருமகன் இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த அனுமம் இருக்குன்னு நினச்சா என்னுடைய தம்பி அண்ணாமலைக்கும் அது இருந்திருந்தது நான் வந்து ஐயாட்ட மருத்துவமனை நானும் இதாக வந்து எனக்கு கராத்தே பயிற்சி எடுக்கும்போது மூச்சை உள்ளடைக்கு உள்ளடைக்கு பயிற்சி எடுத்ததுல அந்த குடல் இறக்கம் இருந்துச்சு அதான் கரத்தை பயிற்சி எடுத்தா குடல இருக்க வந்துடும் நான் சொல்றேன்ட்டு நீங்க தப்பா இருக்க கூடாது எனக்கு அந்த சதை பகுதி மெல்லிதா இருந்ததுனால கிழிஞ்சிடும் அப்ப கூட்டங்களில் பேசும்போது இறங்கிக்குவோம் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படி ஏற்றி நிடும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்ப எல்லாருக்கும் சொல்லி தம்பிக்கு சொன்ன மாதிரி தான் அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி தான் எனக்கு கோயம்புத்தூரில் ஜம்மு மருத்துவமனைக்கு போங்கன்னா ஐயா எனக்கு மருத்துவம் செஞ்சாங்க அந்த நூந்தளை மூலமாக தான் எனக்கு அப்போ நான் மருத்துவமனை மருத்துவம் முடிச்சுட்டு போகும்போது நான் ஓய்வு வர போகிறேன் திருப்பி வீட்டுக்கு போக போகிறேன் இந்த அப்போ உனக்கெல்லாம் சரியாய்டு நீ மறுபடி போயிட்டு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் ஓய்வுல இருக்கேன் மறுபடி போய் கடுமையான பயிற்சிகள் மட்டும் செய்ய மற்றபடி போய் எல்லா வேலையும் பாருன்னு அனுப்பிட்டாங்க அப்போ பணம் கட்டிட்டு நான் வீட்டுக்கு செல்லும் கட்டணத்து எடுத்துகிட்டு வராது போகிறேன் இது கட்ட போகிறாங்க இல்லை ஐயா அவங்களை கூப்பிடுறாங்க போங்கன்னு உள்ளே போனோன்னா நீங்கள் பார்த்து உங்கள் அம்மா தெரிஞ்சிடுச்சு அதாவது அம்மா ஐயாவோட மனைவி ஜெயா அம்மா தெரிஞ்சிடுது அவங்க தான் இருக்கா அவங்கள்ட்ட காசு வாங்கி சி கொடுத்தாம அனுப்பிவிடுது அனுப்பிவிடாமல் அவங்க அம்மா அனுப்பிவிட விட்டு அழிப்போம் உடம்பு பார்த்துக்க வேற ஏதாவது எனக்கு கூப்பிடு அனுப்பிவிட்டாங்க அப்போ நான் சொன்னேன் என் தம்பி நாங்கள் கூட இளவல் செந்தில் இருக்கிறார் ஐயாவோடைய மருமகன் நாங்கள் எல்லாம் சுற்றி பார்க்கும்போது நான் சொன்னேன் செவிலியர்கள் எல்லாம் நம்மள்களாக இல்லை அப்போ அப்ப இந்த இதெல்லாம் வந்து இன்னும் அவட்டு அறுவை ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படி இருந்தது அருமை சிகிச்சை உள்ளே வெளியே அப்படிலாம் இல்லை அப்ப நான் சொன்னேன் இதெல்லாம் தமிழையும் எழுதி ஆங்கிலத்தில் இருக்கலாமே அப்படின்னு திருப்பி நான் மருத்துவமனைக்கு போனேன் இங்கு பார்த்தாலும் நம்ம முகங்களா இருந்தது நம்ம தங்கச்சிகளா இருந்தாங்க சூரியனி பிறகு உள்ளே வெளியே அந்த பின் அவட்டுகளாக எழுதிது இந்த பையெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமான்னு எங்க ஐயா நினைக்கல நினைக்கல ஏன்னா எனக்கும் அவருக்கும் ஒரு ஒரே ரத்தம் தமிழ் ரத்தம்ங்கிறதுனால தன் தாய்மொழியை வைத்து கொண்டு சென்றது அது ஒன்றுதான் நீங்கள் எப்போவுமே இந்த தன் வரலாறு எழுதுறது வந்து நம்ம எல்லோருக்கும் ஒரு தயக்கம் இருக்குது அது எதிர்கால தலைமுறைக்கு எவ்வளவு பெரிய நம்மளால் முடியாது அவ்வளவுதான் எழுதுகிற எல்லோருக்கும் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு வந்து மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி பார்த்தா நீங்கள் சாதனையாளர்கள் தமிழ் இனத்தில் இருக்கிற சாதனையாளர்கள் அந்த முன்னோர்களெல்லாம் நீங்கள் பாருங்க எவ்வளவு கீழே இருந்து வந்திருப்பாங்கன்னு பாருங்கள் திரைத்துறையிலே எடுத்துக்கிட்டாலும் சரி அறிவியல் துறையில் எடுத்துக்கிட்டாலும் சரி எந்த துறை அரசியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி ஒவ்வொரு துறையிலும் எளிதாக வந்தவர்கள் என்பது இங்கே கிடையாது அதனால் அலையில்லாத கடலால் நல்ல மாலிமையை உருவாக்க முடியாது தடையில்லாத படைக்கு இங்கே வேலையும் இல்லை அப்படி நிறைய துன்பத் உயரங்களை தாங்கி வென்று வந்த ஒரு மகத்தான மாமனினுடைய நூலை நாம் கையில் வைத்திருக்கிறோம் சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்க வேண்டும் என்கிறார்கள் தொட்டு பார்த்தால் அது காகிதம் தொடர்ந்து படித்தால் ஆயுதம் ஐயாவுடைய புத்தகத்தை தொடர்ந்து படிக்கணும் அதனால தான் கட்ஸ் அப்படிங்கிற பேரைக்காங்க இன்றைக்கு ஆறு பெரும் சாதனையாளர்கள் இந்த நூலை வெளியிடுகிறார்கள் வருங்கால தலைமுறைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இந்த நூல் விளங்கும் என்பதில் துணியும் ஐயம் இல்லை பெரும் மதிப்பிற்கும் போற்றுவதற்கு முடிய நம்முடைய பழனிவேல் அவர்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்களும் தொடரட்டும் உங்கள் பணி சிறக்கட்டும் தமிழகம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவத்திற்காக அவர்களை நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக முன்னாள் முக்கிய அமைச்சரும் பாமக கட்சியின் தலைவருமான மதிப்பிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வாழ்த்து வழங்க வருமாறு அன்புடன் வேலைப்படுகின்ற